ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடருக்கு இருந்துட்டு ஷார்ட் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து சொன்னதும் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து அவளுக்கு வந்து பூர்ணமாக வந்து குணம் ஆயிடுச்சு, அவள் வந்து பழைய ரேணுகாவை வந்து வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் ஏகப்பட்ட பிரச்சனை வந்து உண்டாகும் அப்படின்றது காரணத்துக்காக அவளை வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் மெமரி லாஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கதையை வந்து கட்ட வந்து போகிறாங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து கதையை அவனை கட்டி தொலைங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணி தொலைங்க, எங்கேயாச்சும் ஒன்று போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம டாக்டர் ரெண்டு பேரும் வந்து எப்பா ஏகப்பட்ட பித்தலாட்டமாக பண்ணுவாங்க போல், அந்த லெவலுக்கு வந்து பித்தலாட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் வந்து என்ன சொல்ல போகிறாரு, ரேணுகா ரேணுகா உனக்கு எல்லாமே வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து ஞாபகம் வந்துச்சுமா, நீ வந்து பழைய ரேணுகாவை வந்து வந்துட்ட, எங்ககிட்ட பேசுமா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவோம். உடனே நீங்கள் யார் நீங்கள் யார் நீங்கள் என் சித்தப்பாவா இல்லை என் பெரியப்பாவா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வடிவேல் வந்து காமெடி பண்ணுவார், அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிஷா இருந்துட்டு மாமா நீங்கள் பேசுங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லி சொல்கிறாங்க. யார் பேசினாலையும் வந்து அந்த இடத்துல வந்து வாய்ப்பு இல்லை யாருக்கும் வந்து அவங்க தான் வந்து பக்காவாக வந்து பிளான் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகும், நீ இவ வந்து பேசுனா வந்து மாட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு தான் வந்து யார் யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது மறைக்கிறதுக்காக தான் வந்து ஷார்ட் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கதையை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தானே வந்து கதையே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு அவங்க அவளுடைய அண்ணாவை வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து விசாரிப்பாங்க, என்னம்மா வந்து போயிட்டுருக்கு, வீட்டில் வந்து எப்படி இருக்கீங்க, எல்லோரும் வந்து நலமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி வந்து கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நலமாக தான் இருக்கும், என்னுடைய சுண்டு விரல் கூட வந்து பட கிடையாது, ஆனால் என்ன வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல் வரையும் வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ இதை வந்து நாம் வந்து சும்மா வந்து விடக்கூடாது பெரியம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணிக்கிட்டையும் அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணா கிட்ட அவங்க அண்ணிக்கிட்ட அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனோகர் எல்லாமே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி. ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஏதாச்சும் வந்து பெருசாக வந்து அந்த இடத்துல வந்து பண்ணியே ஆகணும். என் சுண்டு விரல் வந்து பட்டிருக்குமா அவன் மேலே, அவள் வந்து உண்மையான ரேணுகாவாக இருந்தால் எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக தான் இருப்போம், விஜய் வந்து எங்களை ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக தான் வந்து வச்சிருப்பார். அது அப்படியுமே இல்லைன்னா விஜய்க்கு வந்து ரேணுகா மேலே தான் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அவர் அவர் வந்து அவர் பக்கம் தான் வந்து இருப்பேன் அப்படின்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நான் வந்து தாராளமாக வந்து விட்டு கொடுப்பேன், எனக்கு வந்து அவருடைய சந்தோஷம் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நான் வந்து தானாகவே வந்து வெளியே வந்து வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அது மல்லியோட குணம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து படுத்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து பயங்கரமான ஒரு கடுப்பு, என்ன விஜய் இதெல்லாம் வந்து நடிப்பா, எங்கிட்ட வந்து பாசமாக இருக்கிற மாதிரி வந்து இருக்க, அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கிட்ட வந்து ரொமான்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்க, ஒரு குல்ஃபி வந்து மாறி மாறி வந்து சாப்பிட்றீங்க, இப்படியெல்லாம் வந்து இருந்தால் எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்மளுடைய சுடருக்கு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கனவுல கூட வந்து விஜய் விஜய் அப்படி பண்ணாதீங்க விஜய், இப்படி பண்ணாதீங்க விஜய், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்க கலக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பேசிட்டாங்க. அதை வந்து பாயிண்ட் பண்ணி ஒரு நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன விஜய் விஜய்ன்னு சொல்லி சொல்கிறேன், என்ன வந்து விஜய் வந்து பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ஏதோ வந்து உளறிட்டுமே தூக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து இப்போ மல்லி வந்து எடுக்க வேண்டிய முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி மனோகருடைய துணை துணையோட இவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய உதவி இல்லாமல் எந்த ஒரு வேலையும் வந்து பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய உதவியை வந்து வச்சுக்கிட்டு அரசன் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக வந்து எடுத்து போய் எப்படியாச்சும் வந்து அந்த சுடர் வந்து யாருங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேணுகான்ற உண்மை முகத்தை வந்து கிழிக்கணும் அப்படிங்கிறத வந்து மல்லியோட டார்கெட்டாக வந்து இருக்கணுமே தவிர விஜய் கூட வந்து ரொமான்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டை வந்து உடனே வந்து எழுதி வந்து வாங்கிடலாம், வீடு வேணுமா உனக்கு வந்து உன் கணவர் வந்து முக்கியம் முக்கியமாக வந்து தேவையா, எது வந்து முக்கியம் அப்படிங்கிறத வந்து நீ தான் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம் இந்த சுடர் வந்து யாருங்கிறத வந்து மல்லி வந்து கண்டுபிடிக்கணும். தக்க ஆதாரத்தோடு வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து வேலைக்காகும். அப்படி இல்லை சும்மா வந்து ஏதோ ஒன்று எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து வேலைக்காகாது. சரி ஓகே, ரொம்ப டீப்பாக வந்து போய் விஜய் விஜய் வந்து பேச சொல்லு, அதுக்கப்புறம் வந்து நான் யாருன்னு சொல்லி சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து கேட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியோட தாட் வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா என்ன இது நம்ம பக்கம் இது வந்து திரும்பிடுவாளோ, நம்ம வந்து யார் என் பேர் வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து கேளு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னால் ஏன் அப்பா இவளுக்கு வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துருமோ, நம்ம தான் வந்து கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுவாளோ ராஜேஸ்வரின்னு கரெக்டாக வந்து சொல்லி சொல்லிட்டா இதை வந்து உடனே வந்து இந்த ஆட்டத்தை வந்து கலைச்சி விடுண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கலைச்சி வந்து விட்டால் தான் வந்து வேலைக்காகும், இல்லைன்னா நம்மளை வந்து சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் நான் தான் வந்து கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிஷா முன்னாடி வந்து சொல்லி சொல்லிட்டா என்ன ஆகும், அவ்வளோதான் வந்து முடிஞ்சு போயிடும், நம்ம வந்து மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பக்காவாக வந்து அவங்க வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க அந்த இடத்துல அந்த ஹாஸ்பிட்டலில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து இவங்களை வந்து ஷார்ட் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து இவருக்கு இவளுக்கு வந்து மெமரி லாஸ் வேறு வந்து ஆயிடுச்சியா, அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவன் வந்து மனநிலை சரியில்லாத மாதிரி வந்து நடிக்க முடியாது, இதுக்கப்புறம் இவளுக்கு வந்து மெமரி லாஸ் தான் வந்து ஆயிருக்கு, ஸோ இவ வந்து தெளிவாக தான் வந்து இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து இப்போ வந்து தெரிய வரும். இவ வந்து ஒரு குழந்தை இல்லை, இவளுக்கு வந்து சொன்னது பண்ணுறது எல்லாமே வந்து புரிய வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவாச்சும் வந்து வந்திருக்கே அப்படிங்கிற போது வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.